ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனி இது தொடர்ந்து வர வீடியோ எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஃபங்க்ஷன் வீடியோவாக தான் இருக்கும். எங்கள் பெரியப்பாரு பேத்தியோட பொண்ணுக்கு மேரேஜுங்க. அதாவது எனக்கு அக்கா பொண்ணுக்கு வந்துட்டு மேரேஜுங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் பொள்ளாச்சி வந்திருந்தோம். இது மண்டபம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் ரோட்டில் இருக்கிற, திருப்பூர் பல்லடம் ரோட்டில் இருக்க விஜய் மஹாலுங்க. என்னங்க, நாங்கள் வரும்போதே வந்துட்டு எல்லா விசேஷங்களை வந்து சீர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு கரெக்டாக லஞ்ச் டயத்துக்கு தான் போனோங்க. போனதே குட்டீஸை சாப்பிட வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ரிசப்ஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக அக்கா தோட்டத்துக்கு வந்துட்டு கிளம்பிட்டேங்க. அங்கே அக்கா தோட்டத்துக்கு வந்து நம்ம அங்கே ரீச் ஆகும்போதே மணி பார்த்துட்டிங்கன்னா 3, 3:30க்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அக்காங்க கம்பெனியில் இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் வந்து சம்பளமெல்லாம் போட்டு கணக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டீஸ் எல்லாம் கிளப்பி நாங்கள்லாம் கிளம்பி வரதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா 7:30 ஆயிடுச்சுங்க. ரிசப்ஷனே 5:30 to 8:30 தான். நாங்கள் போகும்போதும் ரிசப்ஷன் அப்போவும் அப்படி தான் பார்த்துட்டிங்கன்னா கூட்டம் எல்லாமே போயிடுச்சு. கடைசியாக தான் நாங்கள் ரீச் ஆனோங்க. அக்கா ஊருக்கு வர வழியிலேயே பார்த்துட்டிங்கன்னா ரோடுக்கு ரெண்டு சைடுமே நிறைய மரங்களெல்லாம் வச்சு சீனரிஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நேச்சராகவும் இருக்குங்க. ஏன்னா மலையடி வாரத்தில் இருக்கிறதுனால. ஸோ அக்கா தோட்டத்துக்கு வந்துட்டாலும் பார்த்துட்டிங்கன்னா அந்த வீட்டை சுற்றியுமே ஃபுல்லாக தோட்டமாக தான் வச்சுருப்பாங்க. பூராமே பூந்தோட்டமாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நான் தனியாக வீடியோஸை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தனி விலாகாக வந்துட்டு உங்களுக்கு போடுறேன். போகும்போதே அந்த இட்லி பூ தாங்க, அந்த ரெட் கலரில் அந்த மழை நேரத்தில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.